இந்த சிகை அலங்காரங்களை பார்க்கும் பொழுது வாழ்க்கையின் பல அர்த்தங்களை நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. வாழ்க்கை என்பதும் கூட இப்படி பல பரிமாணங்களிலேயே இருக்கின்றன. இந்த வீடியோக்கள் வரக்கூடிய பல்வேறு சிகை அலங்காரங்களைப் போலவே பல்வேறு வேறு வேறு வாழ்க்கையை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மக்களும் குடும்பமும் வாழ்கிறார்கள். நேர்த்தியான வாழ்க்கை, நேர்த்தியற்ற வாழ்க்கை, அழகான வாழ்க்கை, அழகற்ற வாழ்க்கை, சுவையான வாழ்க்கை, சுவையற்ற வாழ்க்கை, இப்படி துன்பமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, சிரிப்பான வாழ்க்கை, இப்படி இந்த ஹேர் டெக்கரேட்டிங் மாதிரியே வாழ்க்கை அமைகின்றன. இந்த வாழ்க்கை முறைகள் இந்த சிகை அலங்காரங்கள் ஜொலிப்பதை போல இருக்க வேண்டுமென்றால் நாம் முன்னெச்சரிக்கையுடனும் நல்ல திட்டத்துடனும் நல்ல கல்வியுடனும் நல்ல கூர்நோக்கு சிந்தனையுடனும் நல்ல அறிவுடனும் பெற்றோர்களிடமிருந்து பெற்ற நல்ல திறமைகளை பொறுப்புடன் கையாண்டால் இந்த மாதிரியான இந்த சிகை அலங்காரங்கள் எவ்வளவு அழகாக நேர்த்தியாக பின்னப்பட்டிருக்குதோ அந்த மாதிரி வாழ்க்கையும் நன்றாக அமையும் என்பதே நிதர்சனமான உண்மை. எனவே பெற்றோர் வளர்ப்பும் தன்னுடைய கூர்வார்ந்த சிந்தனையும் இருந்தால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் சிறப்பான வாழ்க்கையை அமைய முடியும். முடிந்தவரை.